இன்றைக்கும் கூட இந்த கடைசி நாட்களிலே திருமண்டலத்தை ஆட்சி செய்கிற ஆட்சியாளர்கள் மாத்திரமல்ல, ஆசாரியர்கள், ஜனங்களும் கூட தேவனுடைய ஆலயத்தை தீட்டுப்படுத்துகிறார்கள். நீங்க கேட்கலாம், எப்படி தீட்டுப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஆசாரியர்கள் கூலிக்காக உபதேசிக்கிறார்கள் மாத்திரமல்ல, விபச்சாரம், வேசித்தனம் இன்னைக்கு உருவானவர்களுக்குள்ள காணப்படுவது வேதனையான காரியமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இன்னொரு வசனத்தை கூட நான் உங்களுக்கு காண்பித்து கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புத்தகம் 28வது அதிகாரம் 7வது வசனம். ஆனாலும் இவர்களும் திராட்சரசத்தால் மயங்கி மதுபானத்தால் வழிதப்பி போகிறார்கள். ஆசாரியனும் தீர்க்கதரிசியும் மதுபானத்தால் மதிமயங்கி திராட்சரசத்தால் விழுங்கப்பட்டு சாராயத்தினால் வழிதப்பி தீர்க்க தரிசனத்தில் மோசம் போய் நியாயம் தீர்க்கிறதில் இடறுகிறார்கள். ஆசாரியர்கள் மதுபானத்தால் மதிமயங்கி போகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆசாரியர்கள் இன்றைக்கு ஆசாரியர்களாக அல்ல, அரசியல்வாதிகளாய் மாறிப்போனார்கள். அது மாத்திரமல்ல, குடி இன்னைக்கு ஆசாரியர்களுக்குள்ள இருக்கு. ஏன் வேத கலாச்சாலை இன்றைக்கு இருக்கிற வேத கலாச்சாலை குருவானவர் பட்டப்படிப்புக்கு செல்லுகிற அந்த கல்லூரிகளிலே பாவம் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது.